ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் எம்ஆர் மயு. என்னடா இன்றைக்கு ஃப்ரீயாக இருந்து ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு இருக்கிறீங்கன்னு பார்க்குறீங்களா? பிரான்ஸில் இப்போ சம்மர் காலம் மண்டபடியாக நாங்களும் கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம்னு சொல்லி தான் இன்றைக்கு ஐஸ்கிரீம் குடிக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே மிகச்சிறப்பான ஒரு ஐஸ்கிரீம் ஒன்று எங்களுக்கு கிடைச்சிருக்கு. வந்து நாங்கள் போயிருக்கிறது எந்த இடத்துக்கு தெரியுமா? அதுதான் அக்கா கடை. அதாவது வந்து ரான்சியில் இருக்கிற அக்கா கடை. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நார்மலாக இது சாதாரணமாக பிரான்ஸில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். கூடிய அளவுக்கு ஐரோப்பிய நாடுகள்லேருந்து கூட இங்கே விரும்பிய அளவுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போகணுமென்று எதிர்பார்க்குறார்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு இங்கே போயிருக்கிறோம். இங்கே என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் சாப்பாடுகள் வந்து மிக தரமானதாகவும் மிக சுவையானதாகவும் இருக்கிறதோட இங்கே வந்து மண்டப வசதிகளும் காணப்படுகின்றது. சாதாரணமாக நீங்கள் செய்ய போகிற சிறு வகையான ஃபங்க்ஷன்களுக்கு வந்து, அதாவது தொண்ணூறு பேர் கொண்ட இருக்கைகளை கொண்ட ஒரு ஃபங்க்ஷன் செய்யக்கூடிய அளவுக்கு வந்து இங்கே இட வசதி காணப்படுது வந்து. அதோடைய அவங்ககிட்டயே சாப்பாடை நீங்கள் எடுத்து செய்கிறபடியாக உங்களுக்கு என்ன சொல்கிற நிகழ்வுகளை ஒழுங்கமைக்கிறது வந்து மிக இலகுவாக இருக்கும். இப்போ இதுதான் வந்து அந்த கோல் வந்து இதில் வந்து நீங்கள் தொண்ணூறு பேர் வரைக்கும் சிறப்பான ஒரு விழாவை நடத்தக்கூடிய அளவுக்கு அவங்க எல்லாமே உங்களுக்காக ஒழுங்கமைச்சு தருவாங்க. மிக ப பரந்த இடத்துல நீங்கள் மிகச் சுலபமாக அவங்கண்ட ஒழுங்கமைப்போடு சேர்ந்து நீங்கள் ஒரு நிகழ்ச்சியை நடாத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதோட இன்னும் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தா இங்கே விசேட வகையான உணவுகள், சவல் சாப்பாடு மற்றும் சூப் ஐட்டங்கள், ஐஸ்கிரீம் போன்ற காலத்திற்கேற்றமான உணவுகள் வந்து இங்கே இருக்குது. வந்து இப்போ நாங்கள் சும்மா ஐஸ்கிரீம் குடிக்கத்தான் வந்து நாங்கள் அதோட மெனு கார்டையும் பார்த்து நாங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சாப்பாடுமே வந்து குறைந்த விலையில் மிகச் சிறப்பான தரத்தோடு காணப்படுறதா எங்களுக்கு தெரிஞ்சு வந்து அதால் தான் நாங்கள் இந்த ஒரு வீடியோ பதிவை உங்களுக்கு தாரோம். நீங்களும் இந்த இடத்துக்கு வாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள், பிரியோசனப்படும்னு நம்புகிறோம். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் M R Mayu and M R Raji. நன்றி.